Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் Zebra. இது ஒரு ஆக்ஷன் Thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோ சத்யதேவ் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ஹீரோயின் பிரியா பவானி சங்கரும் ஒரு பேங்க் எம்ப்ளாயி தான். ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்தமா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோயின் ஒரு 4 lakhs check டிரான்ஸ்ஃபரை ஒரு அக்கௌண்ட்டுக்கு போடுறதுக்கு பதிலாக இன்னொரு அக்கௌண்ட்ல போட்டுடுறாங்க. இன்னொரு அக்கௌண்ட் போன அவன் அந்த 4 லட்சத்தையும் எடுத்துட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். இதனால ஹீரோயினுக்கு பெரிய பிரச்சனை வருது. ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஹீரோ வராரு. அவர் வந்து விசாரிக்கிறப்ப எந்த அக்கௌண்ட்டுக்கு போக வேண்டியதோ அந்த 4 lakhs போக வேண்டிய அக்கௌண்ட்டுக்காரங்களுக்கு மெடிக்கலாக ஒரு பெரிய எமர்ஜென்சி இருக்கு, ஒரு உயிரை காப்பாற்றி ஆகணும், அந்த 4 lakhs இருந்தால் தான் காப்பாற்ற முடியுங்கிற சூழ்நிலை. ஸோ ஹீரோ ஹீரோயினுக்கும் சப்போர்ட் பண்ணும், அந்த மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்க பேஷண்ட்டையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறாரு. பேங்க்ல இருக்க லூப்போல பேஸ் பண்ணி 4 lakhs ready பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ அந்த 4 lakhs ready பண்ணாரா இல்லையா, அந்த 4 lakhs ready பண்ண போய் ஹீரோ எவ்வளோ பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Zebra. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட பரபரப்பான மூமெண்ட்ஸ்ல எல்லாம் ரொம்பவே சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. ஹீரோ சத்யதேவ், பிரியா பவானி சங்கர், டாலி தனஜயன், சத்யராஜ் மற்றும் பலர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே நடிச்சிருக்காங்க. இதில் நிறைய நடிகர்கள் தெலுங்கு நடிகர்கள் தான், தெலுங்கு டப்பிங் படம் தானே இது. ஸோ எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. படத்தோட ஃபஸ்ட்டு 30 minutes செம சூப்பராகவே இருந்துச்சு. நல்ல ஒரு சீட்டேஜ் த்ரில்லர் ஃபீலை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமும் ஓரளவு சுவாரஸ்யம் மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் டல் மூமெண்ட்ஸ் மாரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இல்லை. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும். அந்த ஃப்ளாஷ்பேக் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஒரு லைட்டாக டல் மூமெண்ட் மாதிரி இருந்துச்சு. பட் போர் அடிக்கல. இருந்தாலும் ஆல்ரெடி ஒரு பரபரப்பாக போயிட்டு இருந்த த்ரில்லர் படத்தில் ஒரு டவுன் the moment மாதிரி இருந்துச்சு. அது ஒரு தேவையான ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் கிட்டலாம் நல்லா பரபரப்பாக போணுச்சு. இருந்தாலும் படத்தோட ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸில் இந்த பரபரப்பு கிளைமேக்ஸில் இல்லை, கொஞ்சம் டல் மூமெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அது எங்கே போய் முடியுங்கிறது நம்மளால் கொஞ்சம் கெஸ் பண்ண முடிஞ்சிருது. பட் கிளைமேக்ஸ் நியரரில் வர ஒரு ட்விஸ்ட்டு, அந்த ட்விஸ்ட்டு என்னால் கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு நல்ல ட்விஸ்ட்டு தான். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனைனா இந்த படத்தில் டோட்டலாக லாஜிக் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. லாஜிக் இல்லாத மேஜிக் மாதிரி தான். ஏன்னா லாஜிக் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸே உங்களுக்கு செட் ஆகாது. லாஜிக் மறந்து பார்த்தா தான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பரபரப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா உங்களுக்கு தெலுங்குலேருந்து டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணுற படங்கள்லாம் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பேங்க்கை பேஸ் பண்ணி ஃப்ராட்ஸ், அதை பேஸ் பண்ணி நடக்கிற திருட்டு, கிட்டத்தட்ட சொன்னால் லக்கி பாஸ்கர் அந்த படம் மாரி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். படத்தில் லாஜிக்கே இல்லாட்டியும் படம் பரபரப்பாக இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ்னால் நீங்கன்னா உங்களுக்கான படம் தான் இது. நீங்கள் லாஜிக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்க தேவையில்ல. இந்த படம் தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்கு, தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் இருக்கும், செகண்ட் ஹாஃபில் வயலன்ஸ் இருக்கும். ஸோ இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம் இல்லை. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.